நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப நேரம் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா தான் அது ஸ்ட்ரெஸ் ஆகும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இந்த ஸ்ட்ரெஸ் வந்து வெளியிருந்து வருதா இல்லை எனக்குள்ளேருந்து வருதா? மெடிடேஷன், தியான பயிற்சி வந்து தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் திங்கிங் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு அதுலேருந்து தான் பாசிபிள். எத்தனை கோவில் குளம் போய் நம்ம வந்து கும்பிட்டு வந்தாலுமே சரி, என் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நான் நினச்சாதான் டிலீட் பண்ண முடியும். மூச்சு பயிற்சி, அதாவது தியான பயிற்சியை சிறப்பாக பக்குவமாக செய்ய தெரிஞ்சவங்களுக்கு தானாகவே அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறைய செய்யும். தூக்கம் வரலை அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் டாக்டர்கிட்ட சொல்லும் போது அவங்க மெடிசன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க தூக்கம் வரத்துக்காக. ஆனால் ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகாது. நம்ம கையில் எல்லாமே கிடையாது, இறைவன் தான் எல்லாத்தையுமே வழி நடத்துகிறார். வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு கேட்டால் தோல்வி தான். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்ம பிறக்கிறதுக்கு காரணமே. அப்போ அந்த சக்தி என்ன சொல்லுதோ அதுதானே செய்ய முடியும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா பிரம்மஸ்ரீ சூரத்தையா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லாயிருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. யோகாவுக்கு ரொம்ப முக்கியம். யோகா ஒரு மனிதனா பிறந்தா யோகா பண்ணணும், யோகா ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி சில விஷயங்கள், இந்த சந்தேகங்கள் நார்மலா எல்லா மக்களுக்குமே இருக்க தான் செய்யும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ் எங்கே போய் நிற்கிதுன்னு பார்த்தா வீட்டில் ஒரு நார்மலாக வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே சின்ன சின்ன வார்த்தைகளுக்கெல்லாம் கோவம் வர அளவுக்கு ஒரு கோவத்தில் கொண்டு போய் நிற்கிது. ஸ்ட்ரெஸ் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்?
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி குடும்பத்தில் இல்லை வெளியவோ ஏதோ ஒரு சின்ன வார்த்தைகளில் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஸ்ட்ரெஸ் வந்து வெளியிருந்து வருதா இல்லை எனக்குள்ளேருந்து வருதா? நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப நேரம் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா தான் அது ஸ்ட்ரெஸ் ஆகும் இல்லையா? நான் ஒரு விஷயத்தை நினைக்கிறத நிப்பாட்டிட்டேன், திங்கிங்கை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆகாது.
ஸோ வெளியிருந்து ஒரு எக்ஸ்டர்னல் பர்சன் மூலியமாகவே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். இவங்க மூலியமாக ஸ்ட்ரெஸ் ஆனேன், இந்த வேலை மூலியமாக ஸ்ட்ரெஸ் ஆனேன், இந்த சுச்சுவேஷன் மூலியமாக தான் நான் ஸ்ட்ரெஸ் ஆனேன் அப்படின்னு நம்ம எப்பவுமே வெளியவே தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஸோ நம்மளுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆனால் வந்து திங்கிங் தானே ப்ராப்ளம். நான் திங்க் பண்ணாதானே அது ஸ்ட்ரெஸ் ஆகுது. நான் இப்போ திங்க் பண்ணலைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகாதுல்ல. அப்போது திங்கிங் பண்ணாமல் இருக்கணும். அதனால அதுக்கு ப்ராக்டிஸ் தான் மெடிடேஷன்.
யோசிக்காம இருக்கணும்னு சொல்றீங்க.
யோசிக்காமல் இப்போ நம்ம நினைக்கிறோம், நான் இப்போ யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா யோசனையை நிப்பாட்ட முடியுமா?
ஊருப்பட்ட யோசனை அப்பதானே சார் வரும்.
முடியாது, அதிகமாக வரும். ஸோ யோசிக்காமல் இருக்கணும்னு நினச்சா முடியாதுங்க. அதுக்கு நம்மளுடைய திங்கிங் வந்து கட் ஆகணும்னா நமக்கு மெடிடேஷன் தியான பயிற்சி வந்து தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் திங்கிங் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு அதுலேருந்து தான் பாசிபிள், வாய்ப்பு வந்து அதுலேருந்து தான் நடக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது நம்ம ரிலீஃப் ஆகணும்னு ஒன் லைனில் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி முடிக்கணும்னா, ரெகுலராக தியான பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலே ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் ஆக முடியும். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ கோபமும் ஸ்ட்ரெஸ்னால தான் வருது அப்படின்றதுக்கும் அர்த்தம் என்னென்னா,
வெறுப்பு, அது ஸ்ட்ரெஸ்ல பார்த்தா யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கோவப்படுறது, அதை வெளியே பண்ண தெரியாம சில பேர் இல்லை நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ட்ரெக்கிங் போறேன், ட்ராவல் பண்ண போறேன், யாருமே இல்லாம வந்துட்டு இப்பெல்லாம் வந்துட்டு தனியா டிராவல் பண்ண போறேன், குழந்தை குட்டிங்க இருந்தாலுமே அதை விட்டுட்டு நான் தனியா டிராவல் பண்ண போறேன் இப்படிலாம் கிளம்பி.
ஆமாம், அது ஒரு இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சரி, நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ராவல் போயிட்டு வந்தோடனே ரிலீஃப் ஆகிட்டீங்களா?
ஓ, ட்ரெண்டு. இல்லை
ஸ்ட்ரெஸ்ஸு போயிடுச்சா? போயிட்டு வந்த உடனே திருப்பி அதே நபர்கிட்ட கோவப்படுறோம்ல, இல்லை அவங்க கோவப்பட்டால் நீங்கள் தாக்க பிடிக்க முடியுதா, கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இல்லை நீங்களும் அழுவு செய்கிறீங்க, இல்லை கோவப்பட செய்கிறீங்க. அவன் ட்ராவல் போயிட்டு வந்தால் சொல்யூஷன் கிடச்சிச்சா, டைவர்ட் பண்ணிட்டு வந்தால் சொல்யூஷன் கிடச்சிச்சான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நம்ம மைண்டுக்குள்ளே தான் விஷயம் அடங்கியிருக்கு. திங்கிங்கிறது மைண்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நான் எங்கே போனாலும் என் மைண்டு என்கிட்ட தான் இருக்குது. அப்போ நான் என்ன யோசிக்கிறேனோ அதுதான் விஷயமே. அதனால் சொல்யூஷன் என்பது எக்ஸ்டர்னலி கிடையாதுங்க. என்ன பண்ணாலும் கிடைக்காது. எத்தனை கோவில் குளம் போய் நம்ம வந்து கும்பிட்டு வந்தாலுமே சரி, என் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நான் நினச்சாதான் டிலீட் பண்ண முடியும், இல்லைன்னா போகாது. அப்போது அதுக்கு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, நம்மளுடைய திங்கிங் ப்ராசஸே வந்து நம்மளுடைய மூச்சை பேஸ் பண்ணி தான் அடங்கியிருக்கு. நம்ம மூச்சு பேஸ் பண்ணி தான் திங்கிங் வந்து ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். அப்போது மூச்சு பயிற்சி, அதாவது தியான பயிற்சியை சிறப்பாக பக்குவமாக செய்ய தெரிஞ்சவங்களுக்கு தானாகவே அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறைய செய்யும். அப்போ கோபமும் எப்படி வருதுன்னு இந்த வெறுப்பு மூலியமாக தான் கோபம் வருது. ஸ்ட்ரெஸ் ஆகும், வெறுப்பாகுது, கத்தணும்னு தோணுது, அது கோபம் ஆயிடுச்சு. இதுவே ஸ்ட்ரெஸ் ஆகலை அப்படின்னா வெறுப்பாகாது, அப்போ கோபமும் பட வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும்.
ஆமாம், அப்போ தினசரியுமே தியான பயிற்சியை செய்யணும்.
சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ்னால வந்துட்டு நல்லா இருப்பாங்க, ஒரு டைம் பார்த்தா நல்லா தேஜஸாக இருப்பாங்க, நல்லா பாடியெல்லாம் நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம், மன அழுத்தம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அவங்களோட பாடியிலேருந்து அவங்களோட கண்ணை சுற்றி கருவளையம் விழுந்திருக்கும், ஒரு மாதிரி சோர்வாக இருப்பாங்க பார்க்கும்போதே. இப்போல்லாம் டாக்டர் கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் இந்த மெடிடேஷன் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கே ஸ்ட்ரெஸ் ரொம்ப அவங்கள பாதிக்குது.
ஆமாம், இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுன்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து தூக்கம் சரி இருக்காது. தூக்கம் வரலை அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் டாக்டர்கிட்ட சொல்லும் போது அவங்க மெடிசன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க தூக்கம் வரத்துக்காக. ஆனால் ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகாது. ஸோ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேஸ் டல் ஆகிடுச்சுனாலுமே அதுக்கு ஏதோ டர்மட்டாலஜி சம்திங் சொல்கிறாங்க இல்லையா, ஸ்கின் அப்படின்றதுக்காக அதுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இட்டர்னலி மனசு சுத்தமாக இருந்தாலே முகமோ இல்லை உடம்போ வந்து நார்மலாக பிரகாசமாகவே இருக்க செய்யும். அப்போது நம்மளுக்கு தூக்கமும் வந்து நம்மளுடைய திங்கிங் தான் காரணங்க. நீங்கள் ரொம்ப ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் அந்த நிமிஷம் தூக்கம் வராது. இதுவே ஒரு 2-3 மணி நேரம் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு 3 மணி நேரம் தூக்கம் வராது. அப்போ அன்றைக்கி நைட்டு தூக்கம் வராமல் இருக்க காரணம் வந்து நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன திங்க் பண்ணுறேன்னா, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துச்சு, அப்போ நான் அதை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ பிடிக்காத விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம முதல்ல அதை ஈஸியாக எடுத்துக்க செய்யணும். இந்த ஈஸியாக எடுத்துக்கிட்டு நம்ம பக்குவமாக புரிஞ்சுக்கிட்டோம், பரவாயில்ல இதுவும் நடக்கட்டும் வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம இருந்துட்டோம்னா திங்கிங் ஸ்டாப் ஆகும், தூக்கம் வரும். இல்லை இது எப்படி நடக்கலாம், இது நடக்காத ஒரு விஷயம், இது எப்படி நடக்கலாம் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக நம்ம திருப்பி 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 திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி தூக்கம் கெட தான் செய்யும்.
சிறப்பு. சரி, நீங்க மனசை சுத்தமா வச்சுக்கணும், எதையுமே யோசிக்க கூடாதுன்னு சொன்னனால இந்த கேள்வி கேட்கிறேன். மனசை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது?
இல்லைங்க, நீங்கள் வந்து எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்ற மனசு வேணும் நமக்கு. என்ன நடந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சி ஒரு விஷயங்கள் நடந்தாலும் பிடிக்காம நம்மளை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் பரவாயில்ல நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடணும்.
ஸோ நல்லது அப்படின்னு நினைச்சுக்கணும்.
ஆமாங்க, எது நடந்தாலும் நல்லதுக்கே. ஏன்னா நம்ம கையில் எல்லாமே கிடையாது, இறைவன் தான் எல்லாத்தையுமே வழி நடத்துகிறார். அவர் நினச்சி தான் எல்லா விஷயங்களையுமே நம்ம சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம குடும்பம் நம்மளுக்கு இருக்குன்றதாலும் சரி, எல்லாமே இறைவன் தான் கொடுக்குறாரு. ஐ மீன் இறைவன்னா நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி. இறைவன்னா ஏதோ ஒரு பெரிய காடு, ஆமாம், காடுன்னு ரொம்ப எக்ஸ்டர்னலாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சக்தி, ஆமா, ஒரு குட் வைப்.
நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி எப்படின்னு கேட்டால், ஏன்னா முதல்ல என்னுடைய பிறப்பே என் கையில் இல்லை, என்னுடைய டெத்தே என் கையில் இல்லை, பர்த்தும் என் கையில் இல்லை, டெத்தும் என் கையில் இல்லை. அப்போ வாழ்க்கை மட்டும் நம்ம கையில் எப்படி இருக்கும்?
அப்போ அதுவும் அந்த பெரிய எனர்ஜி தான் நடத்திட்டு வருது, நம்ம வாழ்க்கையும் அதுதான் நடத்திட்டு வருது. ஸோ எல்லாமே இறைவன் தான் நடத்திட்டு வராருன்னும் போது எது நடந்தாலுமே நம்ம என்ன செய்யணும்? அக்செப்ட் தான் பண்ணிக்கணும், ஏற்றுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எல்லாமே சால்வ் ஆகும், சொல்யூஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து வாழ்க்கையில் போக முடியும். நம்ம எப்போ வந்து ஏற்றுக்கிறத நிப்பாட்டுறோமோ, அக்செப்டன்ஸை நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோமோ, அப்போ என்ன ஆகும்னா நம்ம நின்று போயிடுவோம் வாழ்க்கையில் பிடிவாதத்தோட. ஸோ நம்மளால் அடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்க்கு போக முடியாமல் இருக்கும். அப்போ உண்மையிலேயே நான் தான் காரணம், என்னுடைய வாழ்க்கை கெட்டு போனாலும் சரி, இல்லை நல்லா இருந்தாலும் சரி, நான் தான் காரணம். அப்போ acceptance is the main reason.
Okay. So என்ன விஷயம் நடந்தாலும் அதை ஏற்றுக்கணும், நல்லதுக்கு தான், எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு ஏற்றுக்கிற மனசு இருந்தால் ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஒரு குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க உறவுல வந்துட்டு எவ்வளோ வலுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க பேச்சுவார்த்தையில் கூட இருக்கும். ஸோ ஏதாவது திட்ட போனால் வந்துட்டு இவங்க அவங்க குடும்பத்தை சொல்லி திட்டுவாங்க, ஸோ அவங்க இவங்க குடும்பத்தை சொல்லி திட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். இது எந்த இடத்துல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, முதல்ல வந்து என்றைக்குமே ஒருத்தவங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒருத்தவங்களுக்கு மைனஸ் இருக்கும். அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறது இவங்கக்கிட்ட மைனஸாக இருக்கும். இப்படி சேர்றது தான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபே. இறைவன் வந்து அப்படி தான் வந்து இவங்களுக்கு தேவையானது இவங்களுக்கு தேவையானதை சேர்த்து கொடுக்குறாரு. அப்போது நம்ம என்னென்னா மற்றவங்களுடைய குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தாக்கா அப்போது கண்டிப்பாக ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஸோ குறை இருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
பக்குவ பண்ணி
ஆமாம், நம்ம தான் பக்குவப்படணும். குறைன்றது நம்ம எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குங்க. நீங்கள் குறையாக பார்த்துக்கிட்டே இருந்தாக்கா பிரயோஜனம் இல்லை. சரி, குறையா இருக்கா, let it be. அதை நம்ம எந்த வழியில் நம்ம டைவர்ட் பண்ணி நமக்கேற்ற மாதிரி அதை மாற்றிக்கிட்டு கொண்டு போகிறோன்றதான் புத்திசாலித்தனம். அப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் வர காரணமே வந்து முதல்ல குறைய சொல்கிறத நிப்பாட்டிட்டு, இப்படி இருக்காங்க அப்படின்னா அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் விஷயத்தை மாற்றணும். அது இல்லாமல் அவங்க ஃபேமிலியை திட்டுறதோ இவங்க இவங்க ஃபேமிலியை திட்டுறதோ அப்படின்னு பேசும்போது வந்து பிரச்சனை பெருசாகிட்டே தான் போகுமே தவிர இப்போ சொல்யூஷனே உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து பேசக்கூடாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு நெகட்டிவாக ஒருத்தவங்களை வந்து திட்டுறோமோ இல்லை ஃபேமிலியை திட்டுறோமோ அது எல்லாமே நமக்கு தான் மனசு கஷ்டம் கொடுக்கும். ஏன்னா கில்ட்டி ஃபீல் வரும், குற்ற உணர்ச்சி வரும். எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் வரும். அந்த கில்ட்டி ஃபீலே வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்குது. ஸோ முதல்ல ஒரு விஷயம் நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பர்சனலாக தனியாக உட்காந்து பேசணும். இப்போதான் பேசுறதே இப்போ கம்மியாயிடுச்சு இல்லை. ஐ மீன் பர்சனலாக பேசுகிறது, ஏதோ சும்மா பேசுகிறது வேறு.
அவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுக்கு என்ன தேவைன்றது. இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, அது ஒரு மோகத்தில் இருப்பாங்க. அந்த மோகத்தில் வந்து எது என்ன ஆனாலுமே ஒரு ஏற்றுக்கிற மனசு இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவாக அட்டென்ஷன், ரொம்ப ஈச் அதர் அட்டென்ஷன்லேயே இருப்பாங்க, பிரியவே மாட்டாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸோ இல்லை 10 இயர்ஸோ இல்லை 20 இயர்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஏதோ கிடச்சிச்சு, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்கள நாங்களும் சமாளிச்சுட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு இருக்குமே தவிர அண்டர்ஸ்டாண்டிங் அப்போ கம்மியாக காரணம் பேசுறதில்லை. பர்சனலாக உட்காந்து நீ என்ன ஃபீல் பண்ணுற, உனக்கு என்ன வேணும், நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், எனக்கு என்ன வேணும், அப்போ நம்ம எப்படி இருந்தால் இதை கொண்டு போக முடியும்னு ஈச் அதர் உட்காந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா ஃபஸ்ட்டு பேசணும். தனியாக அதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். அந்த நேரமே ஒதுக்கலை. அப்போ என்ன ஆகும்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் அதிகமாகும். நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல, அப்போ நான் எப்படி உனக்கு கரெக்டாக உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சொல்றீங்க உட்காந்து பேசணும்னு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் பேசணுமா? வீட்டு குடும்பத்துல எல்லாருமே இருப்பாங்க, அண்ணன் தங்கச்சி மாமா அத்தை எல்லாருமே இருப்பாங்க.
எவ்ரி ஒன்.
ஸோ அவங்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மனிதனா இருந்தா ஒரு ஒரு கூடையே ஒரு 2-3 நாளைக்கு மேல யாருமே வச்சிருக்க முடியாது. நம்மளுக்கு வந்துட்டு பொறுமைங்கிறது அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது என்ன இவங்க எப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க தான் மனிதங்க. ஸோ எல்லாருமே உட்காந்து பேசணும்னு சொல்றீங்க.
ஆமாங்க. ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது நம்மக்கிட்ட ஒரு பேரண்ட்டு அவங்களுடைய பையன் 4வது படிக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்து அவர் சொல்கிறாரு, சார் இந்த பையன் ரொம்ப கோவப்படுறான் சார் அப்படின்றது அவரும் ரொம்ப கோவமாக சொல்கிறாரு. நான் அந்த பையனை அப்போ எதுவுமே கேட்கல. நான் அவங்கக்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி சார் வீட்டில் அப்படின்னு கேட்டாக்கா, நானும் கோவப்படுவேன் சார் அப்படின்னாங்க. அப்போ உங்கள் பார்த்து தான் பையன் கற்றுக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி பேசின பிறகு அவங்கள போன பிறகு நாங்கள் பையன்கிட்ட கூப்பிட்டுட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ஏன் ராஜா இப்படி கோவப்படுற, என்ன விஷயம் சொல்லுடா அப்படின்னு கேட்டால் சொல்லலை. 2 வாட்டி 3 வாட்டி கேட்டால் சொல்லலை. அதுக்கும் மேலே ரொம்ப இறங்கி அவன் ரொம்ப க்ளோஸாக பழகி அவன்கிட்ட கேட்ட பிறகு அவன் சொல்கிறான், டென்ஷன் ஆகுது சார்ன்றான். 4வது படிக்கிற பையன் டென்ஷன் ஆகுது அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் படி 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 படின்னு சொல்கிறாங்க, இவ்வளோதான் விஷயமே. இதுக்கு அவன் வந்து கோவப்படுறான்றதை வீட்டில் வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ எதுக்கு இதை சொல்கிறோன்னா, நம்ம பசங்கக்கிட்ட கண்டிப்பாக ஃப்ரெண்ட்லியாக உட்காந்து பேசணும். ஏதோ அவன் செய்யலை செய்யலைன்னு சொல்லி நம்ம வந்து நம்ம ஆங்கிள்லேயே பார்த்துக்கிட்டே இருந்தாக்கா அவன் மனசுக்குள்ளே இருக்கிறது என்னன்னே நமக்கு புரியாது. ஸோ அவன் ஒழுக்கத்துக்கு வரணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம உட்காந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க லெவலுக்கு இறங்கி அவங்க மைண்ட் செட்டுக்கு அந்த அளவுக்கு நம்ம இறங்கி தான் அவங்கக்கிட்ட பேசணும். அப்போ தான் அவங்க நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக சொல்லுவாங்க. அந்த நேரம் நம்ம கைட் பண்ணால் அவங்க கேட்பாங்க.
ஒரு சில குழந்தைங்களா இருக்கட்டும், ஒரு சில மனிதர்களாவே இருக்கட்டும், ஒரு விஷயத்துல ஈடுபாடோட செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்துல சடனா அவங்களுக்கு ஒரு தோல்வி அப்படின்னு வரும்போது அந்த தோல்வியை ஏத்துக்கிற மனநிலை இல்லாம அந்த தோல்வி நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணிக்கிட்டா அவங்களே காயம் பண்ணிப்பாங்க. நான் தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு சவத்துல குத்துறது என்ன, நம்ம உடம்ப கீறிக்கிறது என்ன, காயப்படுத்திக்கிறது என்ன, அப்படி பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தா இதுக்கு மேலே நம்ம எதுக்குடா வாழணும்னு சொல்லிட்டு அவங்க உயிரை கூட விடுற அளவுக்கு போயிடுவாங்க. சில பேர் என்னன்னா இதுல நம்ம தோல்வி ஆயிட்டோம், இதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுவுமே பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைஃபே இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு இதுதான் தெரியும், அந்த ஒரு இடத்துல நிற்பாங்க, அதை தாண்டி போக மாட்டாங்க. இவங்கெல்லாம் எப்படி அவங்க மனசை மாத்திக்கணும்?
தோல்வின்றது உண்மையிலேயே சொல்லணும்னா அதுதான் சிறந்த பாடம். வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு கேட்டால் தோல்வி தான். ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தோ ஒருத்தவங்க பாடம் எடுத்தோ கற்றுக்கிறத விட அனுபவம் தான் நம்மளுக்கு உண்மையிலேயே கற்றுக் கொடுக்கும். அப்போது தோல்வி எது நடந்தாலுமே எல்லா தோல்வியுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னு கேட்டால், நான் அதில் நிறைய தவறுகள் செஞ்சுருப்பேன். ஃபெயிலியருக்கு நான் டெஃபினெட்லி தவறு இருக்கும். சரி, ஏன் தவறு இல்லை அப்படின்னாலும் என்னை சுற்றி ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு நானும் காரணம்தான். அப்போது அந்த தவறை நம்ம என்ன பண்ணணும், திருத்திக்கணும். சும்மா ஃபெயில் ஆகிடுச்சு ஃபெயில் ஆகிடுச்சுன்னு சொல்லி நம்மளை நம்ம காயப்படுத்திக்கிட்டோ இல்லை மற்றவங்கள காயப்படுத்துறது என்பது உண்மையிலேயே முட்டாள்தனமான செயலாகும். அப்போது என்னுடைய தவறை திருத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஒன்ஸ் அதை சரி பண்ணியாச்சுன்னா டெஃபினெட்லி அடுத்து வரப்போகிறது என்னமோ சக்ஸஸாக தான் இருக்கும். ஏன்னா கடவுள் வந்து இதையும் கொடுப்பாரு அதையும் கொடுப்பாரு. அதை கொடுத்துட்டு திருப்பி ஃபெயிலியராகவும் வர வாய்ப்பு இருக்குது. என்றைக்குமே லைஃப் வந்து அப் அண்ட் டவுனில் தான் போயிட்டே இருக்கும். ஈவனாக போனால் அது வாழ்க்கையே கிடையாதுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் வந்து எல்லாருமே 100க்கு 100 எடுப்பாங்க முடியுமா? சரி, அப்படி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகம் எப்படி இருக்கும்? எல்லாரும் ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி குவாலிஃபிகேஷனு, ஒரே மாதிரி சம்பளத்தில் இருக்க முடியுமா? முடியாது. அப்போ வாழ்க்கையே நம்மளுக்கு டிசைன் பண்ணியிருக்கிறதே எப்படின்னா, என்னுடைய மனநிலையை வச்சு தான் என்னுடைய வாழ்க்கை முறை வந்து இருக்குது. அப்போது ஒருத்தங்களுக்கு ஒரு அப்பாவும் இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு ஒரு டவுனாகவும் இருக்கலாம். ஸோ அப் அண்ட் டவுன் வந்து என்னுடைய மனசில் இருக்குது, அது வாழ்க்கையில் காட்டுது. அப்போ ஃபெயிலியர் என்பதோ இல்லை சக்ஸஸ் என்பதோ அப் அண்ட் டவுன் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இது நடக்கிற காரணம் வந்து என்னுடைய மனசு தான். ஸோ ஃபெயிலியர் என்பது தவறாகுது, அந்த தவறை நான் சரி பண்ணிக்கிட்டோம்னா அடுத்த சக்ஸஸாக தான் இருக்கும்.
ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருக்கட்டும், இல்லை வியாபாரம் ஏதோ what ever, அவங்க பண்ணுற வேலையில வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அப்படியே அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வராங்க. வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, மனைவி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு இது இல்லாமல் அந்த வேலை டென்ஷனை கொண்டு வந்து வீட்லேயும் அந்த வேலையை பற்றி தான். ஸோ விடிய விடிய தொடர்ந்து அந்த வேலையை பற்றின நோக்கங்கள் மட்டும்தான் அவங்க மண்டைக்குள்ளே போயிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணணும்?
இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இப்போது உங்களுக்கு ஆஃபீஸ் வேலையில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க அப்படின்னா, இப்போ வீட்டுக்குள்ளே வரீங்க, உங்களால் வந்து அந்த ஆஃபீஸ் தாட் வந்து உடனே நிப்பாட்ட முடியல, உங்கள் ஃபேமிலியை உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியலன்னா, முதல்ல வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷும் கை காலும் கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு கழுவணும், தண்ணியால் கழுவணும். அதை கழுவிட்டு வெளியே வந்த உடனே முதல் விஷயம், நான் இந்த வீட்டில் இருக்கேன், ஸோ அட் ப்ரெசண்ட்டில் இருக்கணும். அட் ப்ரெசன்ட் என்பது என்னுடைய வீட்டில் நான் இருக்கேன். அப்போ என்னை சுற்றி என்ன இருக்கோ அந்த விஷயத்தை தான் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே தான் நான் கவனத்தை செலுத்தணுமே தவிர, அனாவசியமாக நம்ம ப்ரெசண்ட்டில் இல்லாமல் ஆப்சண்ட்டில் இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ உங்களுக்குள்ளே ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். வெளியே இருக்கிற பிரச்சனையால் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மேலே கத்த தான் செய்வீங்க. வீடு வேறு தான், நம்ம தான் வந்துக்கிட்டு லிங்க் பண்ணி மைண்டு டிஸ்டர்ப் ஆனதால் இங்கே வந்து கத்த செய்கிறோம். இங்கே கத்த வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இருந்தாலுமே கத்துறதுக்கான ஒரு இது ஆகுது. காரணம் வந்து நம்ம அட் ப்ரெசண்ட்டில் இல்லை. வேலையில் அட் ப்ரெசண்ட்டில் நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம்னா வீட்டில் அட் ப்ரெசண்ட்டில் இருக்க முடியும். வேலையில் நம்ம அட் ப்ரெசன்ட் இல்லாமல் அங்கே தப்பு செஞ்சோம், இல்லை யாரோ ஒருத்தவங்க தப்பு செஞ்சு அங்கே டிஸ்டர்ப் ஆகிறோம்னா அப்போ வீட்டில் நம்ம அட் ப்ரெசண்ட்டில் இருக்க மாட்டோம். அப்போ வேலையில் நம்ம ஒழுக்கமாக இருக்கணுமா பார்க்கணும். அங்கே செய்கிற தவறெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ அங்கே முதல்ல முழு வேலையுமே கரெக்டாக முடிச்சிருக்கணும். முடிச்சாச்சுன்னா வீட்டுக்கு வந்தால் நிம்மதியோடு தான் வருவோம். அந்த வாசப்படி வரத்துக்கு முன்னாடியே நிம்மதியாக தான் இருப்போம். அங்கே நான் தப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு அப்போ வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொன்னாக்கா தப்பு செஞ்சது என்னமோ நம்ம தான். அப்போ எப்படி நிம்மதி வரும்? இதுவும் உண்மைதான்.
கண்டிப்பா.
ஆமாம். அப்போ என்னுடைய வேலையில் நான் முழு கவனத்தோட, முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட, முழுசாக குறை இல்லாமல் தவறு இல்லாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னா நான் நிம்மதியாக இருக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸை போக்கிக்கிறதுக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை தேடி போவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸை தேடி அவங்க நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை போக்கிடலாம், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லி போன இடத்துல அவங்க பண்ணுற சில விஷயங்கள் பிடிக்காம அங்கே ஒரு 2 ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எதை எதை அவாய்ட் பண்ணணும்,
முக்கியமாக யங்ஸ்டர்ஸாக இல்லை சில்ட்ரனாக இருந்தாலும் இல்லை பெரியவங்களாக இருந்தாலுமே சரி தான், ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்க தான் செய்வாங்க. உண்மையிலேயே ஒரு சிறந்த நட்பு என்பது எந்த மாதிரி ஒரு நட்பாக இருக்கும்னா, ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்து முழு ஹெல்ப் கொடுத்து அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர வைக்கிறது தான் ரியல் ஃப்ரெண்டு. அது இல்லாமல் அவங்கள இன்னமும் கிண்டல் கேலி பண்ணியோ இல்லை அசிங்கப்படுத்தியோ அவமானப்படுத்தியோ அதை வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அவங்க ரியல் ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்க. அதனால் முதல்ல ரியல் ஃப்ரெண்டுன்றது யாருன்னு நம்ம தான் பார்த்து தேர்ந்தெடுக்கணும்.
கண்டுபிடிச்சுக்கணும்.
ஆமாம், இப்போ ஒருத்தன் வந்து நம்மளை கிண்டல் கேலி பண்ணி அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கூட நீங்கள் இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆ ஆ
இல்லை உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலுமே அவங்க ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தான் ரியல் ஃப்ரெண்டு.
அப்போ கஷ்டத்தில் இருக்கும்போது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறான்னா அதுதான் தேவை, அதுதான் உண்மையான விஷயமே தவிர மற்றபடி வேறு எனக்கு நிறைய பேர் வேணும், எனக்கு நிறைய கேங் வேணும், நான் வெளியே ஊர் சுற்ற போனாக்கா என் கூட இத்தனை பேர் இருக்கணும்னு நீங்கள் தானே தேடி கண்டுபிடிக்கிறீங்க அந்த ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, நிறைய இடத்துக்கு போவாங்க. அப்போ அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆக தான் செய்யும். அப்போது கூட்டம் வேணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு நினைக்கக்கூடாது. லாயலாக உண்மையிலேயே உண்மையான ஒரு நட்பு இருக்கணும்னா கஷ்டமான நேரத்தில் ஒரு ஹெல்ப் பண்ணுறவங்கன்னா ரியல் ஃப்ரெண்டு அப்படி தான் இருக்கணும்.
வாழ்க்கையில வந்துட்டு ஒரு மனிதனுக்கு மெடிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி எங்கே போனாலும், ஈவன் ஒரு டாக்டர் கிட்ட போனாலும் சரி, ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு சில இடங்கள் இதுக்குன்னே முக்கியமான இடங்கள்லாம் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, காலையில எழுந்து 5 நிமிஷம் மூச்சு பயிற்சியோ ஒரு மெடிடேஷனோ பண்ணு, அது உனக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது எதற்காக அப்படி சொல்றாங்க, அதனால என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
மெடிடேஷன் ஏன் செய்யணும்னா, உங்களுக்கு முழுசாக ஆன்மீகத்துலேருந்து ஒரு பதில் கிடைக்கணும்னா, இப்போது நம்ம பிறந்துட்டோங்க, ஏன் பிறந்தோம் சொல்ல முடியுமா? தெரியலல்ல.
நம்ம இந்த பூமியில வந்து
யாரை கேட்டாலுமே ஏன் பிறந்தோம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, ஒருத்தங்களால் எதுக்கு தான் நான் பிறந்தேன்னு எக்ஸாக்ட்லி ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? முடியாது. சரி, நீங்களா ஒரு விஷயத்தை ஆம்பிஷனை முன் வச்சு சொன்னால் கூட அது எப்படி அந்த உண்டுதல் வருது? ஸோ உண்மையிலேயே ஏன் பிறந்தோம், எப்படி பிறந்தோம், எதனால் பிறந்தோம் அப்படின்னு நம்ம யாராலையுமே பதில் சொல்ல முடியாது. அப்போது இந்த மூணுத்துக்குமே நம்மளுக்கு பதில் தெரியாமல் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் தெரியலல்ல.
தெரியல.
அப்போது எதுக்கு சொல்கிறோன்னா, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் நம்ம பிறக்கிறதுக்கு காரணமே. அப்போ அந்த சக்தி என்ன சொல்லுதோ அதுதானே செய்ய முடியும். அந்த சக்தியை நம்ம உள்வாங்கணும்னா தியானம் பண்ணணும். தியானம் செய்யும்போது அந்த சக்தி தான் நம்மளுடைய மனசுக்குள்ளே இன்ட்யூஷனாக வேலை செய்யும். என்னன்னு, இன்னைக்கு நீ இதை தான் செய்யணும், உன்னுடைய வாழ்க்கை இதுதான், உன்னுடைய வேலை இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த இறைத்தன்மை, இறையாற்றல் தான் நம்ம மனசுக்குள்ளே இந்த சொல்லுவாங்களே, என் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பட்டுச்சு, ஏதோ ஒன்று எனக்கு தோணுச்சு, அது ஏன்னு தெரியல, சடனாக தோணுச்சு, அதனால செஞ்சேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம்.
ஒண்ணு சொல்லிட்டே இருக்கு.
எல்லாருக்குமே அந்த அனுபவம் உண்டு. அப்போ அது தோணுது இல்லையா, அந்த தோணுதுன்றதுக்கு பேர் தான் இறை சக்தியோடைய ஆற்றல் வந்து நமக்குள்ளே வந்து சொல்லுது என்னன்னு, இதை தான் செய்யணும். அப்போ நமக்கு பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு உண்மையிலே தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் ஒன்றும் இல்லவே இல்லை. அப்போது தியான பயிற்சி செய்யும்போது என்ன ஆகும்னா, இந்த இறையாற்றல் கூட வந்து நம்ம கனெக்ட் ஆக முடியும்.
இல்லை அப்படின்னா கனெக்ட் ஆகலைங்க. கனெக்ட் ஆகலைன்னும் போது நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியலை. அப்போ தான்
கனெக்டா இருந்த அந்த சவுல் ஃபீல் பண்ணுமா? நம்ம இறையாற்றல் கூட கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படிங்கிறத ஃபீல்.
இல்லை இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல.
ஓ ஓ
நீங்கள் ஒருத்தவங்களுக்கு திடீர்னு ஹெல்ப் பண்ணுறீங்க, உங்கள் மனசுக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா திருப்தியா இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருத்தவங்களுக்கு தேவையே இல்லை, ஆனால் அவங்க ஹெல்ப்பு கேட்குறாங்க, நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அப்போ நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும்?
எதுக்கு இவங்களுக்கெல்லாம் பண்ணணுமா?
சங்கடமாக இருக்கும். சங்கடமாக இருக்கும்.
ஆ.
தப்புன்னு நான் தப்பாயிடுச்சோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணும். நம்ம மனசுக்கு எப்போ வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும்னா, ஒரு ஹெல்ப் பண்ணும்போதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வந்து ரொம்ப நிறைவு இருக்கு இல்லையா, அந்த நிறைவு வருது அப்படின்னா அதுதான் இறையாற்றலுடைய சக்தி நமக்கு அந்த ஒரு எண்ணத்தை உண்டுதலாக்கி அந்த எண்ணத்தை உருவாக்கி நமக்கு கொடுக்குது.
ம்.
அந்த விஷயம் நம்ம செய்யும் போது நமக்கு திருப்தி வர செய்யும்.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் கேட்டிங்களே இது எப்படி நம்ம ஃபீல் பண்ண முடியும்னு, நம்மளுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான், நம்மளுடைய ஹாப்பினஸ் தான் அந்த ஃபீலிங்.
ஓ.
ஸோ அந்த இன்ட்யூஷன் தான் அது. திடீர்னு உங்களுக்கே தெரியாது, நம்ம பக்கத்தில் வந்து யார் மேலேயோ அந்த ஃபேன் கீழே விழுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று அவங்க கீழே விழுற மாதிரியோ ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா அவங்கள பிடிச்சி நம்ம இழுப்போம், இல்லைன்னா அவங்கள அந்த பக்கமாக தள்ளி விடுவோம், அவங்க மேலே அது இடிக்காமல். ஏனே தெரியல நான் அதை பண்ணேன் அப்படின்னு தோணும். எப்படி வந்துச்சு?
ம்.
அதுதான் அது.
இறையாற்றல்.
ஆமாம், அதுக்கு பேர் தான் காஸ்மிக் எனர்ஜின்றது சயின்ஸில் சொல்லப்படுது.
ம் ம்.
அந்த காஸ்மிக் எனர்ஜி எர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டு யார் தவம் செய்கிறாங்களோ அது ரிசீவிங் தானாகவே கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரத்தில் தூங்கி எந்திரிச்சிட்டு தியான பழக்கம் இல்லாமல் நம்ம எந்த காரியம் செஞ்சாலுமே அது பிரயோஜனம் கிடையாது.
ம்.
உண்மையிலே சொல்லப்போனால் அது தேவையில்லாத வாழ்க்கையாக தான் போயிட்டே இருக்கும்.
போயிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அப்போ இறையாற்றலுடைய தன்மை நமக்குள்ளே உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக 5 நிமிஷம்ன்றது நீங்கள் சொன்ன தியானம்ன்றது, ஆனால் 5 நிமிஷம் என்பது பத்தாது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு 1 hour practice வந்து செய்யணும்.
1 hour இல்ல, எல்லாரும் சொல்றது சொல்றேன், ஒரு 5 மினிட்ஸாவது இருக்கணுமே அப்படின்னு சொல்றத சொல்றேன்.
பிகினர்ஸுக்கு இல்லை, அதான் பிகினர்ஸ்க்கு வந்து maybe 5 to 10 minutes they can try. But அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி 1 hour 1 ஹவருக்கு மேலே போகணும். ஸோ அப்படி செய்யும்போது யார் எந்த அளவுக்கு டீப்பர் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு காஸ்மிக் எனர்ஜி வந்து அதிகமாக கிடைக்கும். அப்போ அது எந்த அளவுக்கு ரிசீவ் ஆகுதோ இங்கே செய்கிற வேலை எல்லாமே யார் செய்கிற மாதிரி இருக்கும்? அந்த இறையாற்றலே செய்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு குட் வைப் நம்மளை சுத்தி வந்துடும்னு சொல்றீங்க.
எஸ், அந்த ஆறான்றதும் அதுதான். அந்த குட் வைப்பும் நம்ம செய்கிறது எல்லா காரியமுமே எல்லாருக்கும் தேவையானதாக இருக்கும், கரெக்டானதாக இருக்கும், எல்லாருக்குமே போய் சேரும். இதுதான் விஷயம். ஸோ தியானம் என்பது வெறும் பீஸ்ஃபுல்னஸ்க்கு மட்டும் கிடையாது. நான் ஏன் பிறந்தேன்ற விஷயம் புரிஞ்சிக்கணுன்னாலே, நம்மளை நம்ம உணரணும்னாலே அதுக்கு தியானம் தான் செய்யணும். அதுக்கப்புறமா தான் இறையாற்றலே வந்து உணர முடியும். அப்போ அதுதான் வந்து வாழ்க்கையே.
கண்டிப்பா. ஸோ தியானத்துக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். ஏன்னா மக்களுக்கு தேவையானதை பத்தி தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
புரியாத விஷயங்களை தான் இது இப்படி தான் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.
வணக்கம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.